வணக்கம் நண்பர்களே. ஆஹ் ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி வந்து ஒரு நபர் வந்து என் கடையில வந்து என்னை கேட்டார், அண்ணா இன்ஸ்டாகிராம் நீங்க தான் வீடியோ போறீங்களான்னு கேட்டார். ஆமாப்பா அண்ணே. அப்ப அவர் என்ன சொன்னார்னா, எனக்கு தொழில் முன்னா மாதிரி இல்லை, ரொம்ப சிரமமா இருக்கு, டைட்டா ஓடிட்டு இருக்கு, இதுக்கு என்ன பண்ணலான்னு போது ஒரு சில வழிமுறைகள் சொன்னேன். அந்த வழிமுறைகள் சொல்லும்போது அவர் என்ன சொன்னார்னா, இல்லை எங்க சொந்தத்துல ஒருத்தர் இறந்துட்டாரு, அதனால வந்து அடப்புனால மூணு மாசம் நாங்க கோயிலுக்கு போக முடியாது, எதுவும் பண்ண முடியாது, இது என்ன செய்யன்னு கேட்டார். அப்பதான் நான் சொன்னேன், அடப்புன்றது வந்து என்னன்னா சொர்க்கலோகத்துக்கு போறதான் அடப்பு. அதாவது அந்த சொர்க்க வாசல் வந்து அடைச்சிருக்குன்னுவாங்க. நம்ம செய்யற நல்லது கெட்டதுக்கு தகுந்த மாதிரி தான் அங்க போக முடியும். நம்ம இங்க அடப்புன்னு சொல்லி இங்க கோயிலுக்கு போகாம எதுவுமே செய்யாம இருந்தா அங்க அந்த க சொர்க்க வாசல் திறந்துருமா? ஏன்னா அதோட சாவி நம்மகிட்டயா இருக்கு? அதெல்லாம் கிடையாது. நம்ம செய்ய வேண்டிய நல்லது கெட்டதுக்கு என்ன நம்ம அனுபவிக்க முடியுமோ அதுதான் நமக்கு நடக்குமோ ஒழிஞ்சு, அதை விட்டுட்டு நம்ம இங்க அடப்புன்னு சொல்லி எதுவுமே செய்யாம இருந்தோம்னா அங்க ஒன்றும் கதவெல்லாம் திறக்காது. இது என்ன வீசாவா ஃபாரின் போறதுக்கு வீசா எடுத்து தர்றதுக்கு நம்ம இங்க சைலண்டா இருந்தோடனே அங்க வீசா எடுத்து கொடுத்து அவங்கள சொற்குலோகத்துக்கு அனுப்புறதுக்கு அப்படிலாம் கிடையாது. அடப்புன்றது புதுசாக கொண்டு வரப்பட்டது. அதாவது முப்பது நாள் தீட்டு, முப்பது நாள் நம்ம கோயிலுக்கு போகக்கூடாது. முப்பத்தோராவது நாள் கோயிலை போய் விளக்கு போட்ட உடனே தீட்டெல்லாம் முடிஞ்சிடும். அதை விட்டுட்டு நீங்க அடப்புன்னு சொல்லி ஆறு மாசம் மூணு மாசம் இப்படி சொல்லிட்டே இருந்தீங்கன்னா நீங்க எந்த இதுவுமே செய்ய முடியாது, எந்த கோயிலுக்குமே போக முடியாது. மன நிம்மதிக்காக தான் கோயிலுக்கு போறோம், அது இல்லைன்னா நம்மளால போக முடியாது. அதனால தயவு செய்து அடப்புன்றதை தள்ளி வச்சுட்டு, புதுசா கொண்டு வந்தது தள்ளி வச்சுட்டு முப்பது நாள் முடிஞ்சது கோயிலுக்கு போறதுக்கு உண்டான வழிகளை நீங்க பார்க்கலாம்.